நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா TNHRC Thoothukudi recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஹிந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு ரெகுலர் பேசிஸ் அரசு வேலைவாய்ப்புன்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job of location Thoothukudi. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், அந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டீட்டெயில் எல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டிரைவர் காலிடத்துக்கு வந்து 4 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 4 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து 8 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 8th pass பண்ணியிருக்கணும், வித் வேலிடு உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து 8th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 37 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எம்பிசி, டிஎன்சி, பிசி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 18லேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 34 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 19,500லேருந்து தொடங்கி 62,000 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 15,700லேருந்து தொடங்கி 50,000 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/2/2024 உங்களுக்கு ஃபெப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/3/2024 மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம இணைக்க வேண்டிய நீங்கள் விவரங்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பண்ணுறவங்களோட பெயர் மற்றும் முகவரி வந்து அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுடைய அந்த கல்வி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவை. ஓட்டுநர் உரிமத்தோட நகல் தேவை. பள்ளி மாற்று சான்றிதழ் நகல் டிசி சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தூத்துக்குடியில் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து பதிவு செய்த பதிவு எண் இருக்கணும், பதிவு சான்றிதழ் நகல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அடையாள அட்டை நகல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்ச பிறகு இதர தகுதி ஏதுன்னு, அதாவது உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் இந்த மாதிரி பட்ட இது நீங்கள் ஹையர் செகண்டரி ஏதாவது படிச்சிருக்கேன் இந்த மாதிரி பட்ட டீட்டெயிலாக இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வைக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தபால் இதில் உள்ள 25 ரூபாய் ஸ்டாம்ப் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி அந்த உரையில் வந்து ஒட்டியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த வேலைவாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.